நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரசியல் வாழ்க்கையே அவுட், அண்ணாமலை வச்ச வேட், தவிக்கும் தருமபுரி எம்பி செந்தில்குமார். ஏற்கனவே தலைமையானது கடுப்புல இருக்கிறது, மன்னிப்பு கேட்டாக வேண்டும் என்று கடுமை காட்டியது. தலைமையை குளிர்விப்பதற்காக தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவர்கள் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்ற போது நேற்று அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கி அவருடைய அரசியல் வாழ்க்கையை அவுட் பண்ணிட்டாரு. எப்படி அவுட் பண்ணார் என்பதை பற்றியும் பார்க்கலாம். இப்போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக தன்னுடைய பிரச்சார யுக்தியை மாற்றி இருக்கின்றார். அது தொடர்பாக அரசியல் விமர்சகர்கிட்ட நாம கருத்து கேட்டோம். அதுக்கு அரசியல் விமர்சகர்கள் சொன்ன கருத்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போறோம். இப்போதெல்லாம் எந்த தொகுதிக்கு போனாலும் சரி அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்றார். இங்க யார் எம்பி, அவர் எம்பி இவர் எம்பின்னு சொல்லாதீங்க. ஒட்டுமொத்தமாக எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நிக்கிறதோ அந்த தொகுதி ஒட்டுமொத்தமாக மோடி தான் வேட்பாளர். நீங்க வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா மோடிக்கு தான் ஓட்டு போடுறீங்க, வேற எந்த ஒரு வேட்பாளருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு பிரச்சார யுக்தியை மாற்றி இருக்கின்றார். ஆனா ஒரு நான்கு நாளைக்கு முன்பெல்லாம் வந்து எந்த தொகுதிக்கு போனாலும் சரி அந்த மாவட்டத்துல யாரு மக்கள் பணி செய்யறாங்களோ அவர்களை வேட்பாளர் என்று மறைமுகமாக அறிவிக்கும் விதமாக அண்ணாமலை அவர்கள் இவர் இந்த வேலையை பார்த்திருக்காரு, இந்த போராட்டத்தில் இவர் முன்னின்று இருக்கின்றாரு, இந்த பேரணியா இருந்தாலும் சரி இந்த நடைப்பயணத்தா இருந்தாலும் இவர் தான் வந்து ஒன்று இணைச்சாரு, இவர் தான் ஒருங்கிணைத்தாரு அப்படின்னு சொல்லிவிட்டு சில பேருடைய பெயர்களை உரக்க சொல்லுவாரு. இவங்க வேட்பாளராக நிறுத்தப்படலாம் என்று அங்க இருக்கிற மக்களுக்கு புரியும். ஏன்னா மக்களுடன் இருந்து மக்களை பிரச்சனை தீர்ப்பதற்காக களத்தில் இறங்கி போராடி மக்களுடைய செல்வாக்கு பெற்றவர்களை அடையாளப்படுத்திக் கொண்டே வந்தார் அண்ணாமலை. அதனால யார் யாரெல்லாம் வந்து இந்த பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளருக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு பிக்சர் ஆனது நம்மளுக்கு கிடைச்சது. ஆனா இப்போதெல்லாம் அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஒரே வேட்பாளர் தான், இவர் அவரெல்லாம் கிடையாது, மோடியை மட்டுமே முன்னிறுத்துகின்றார். அதை தொடர்பாகத்தான் நம்ம கேட்டோம், திடீர்னு என்னங்க அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த தொகுதியா இருந்தாலும் மோடி தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு, எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அரசு சொன்னாங்க, இல்லைங்க ஒரு ஐந்து மாநில தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த ஐந்து மாநில தேர்தலில் வந்து பிஜேபி ஒரு யுக்தியை கையாண்டது. அங்க இருக்கிறவருடைய இமேஜை விட மோடியுடைய இமேஜ் ஆனது ரொம்ப பெஸ்டா இருந்தது. அதனால மோடியை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்தித்தாங்க. அந்த தேர்தலில் பெருசா வெற்றி பெற்றார்கள். அதனால மோடி கேரண்டி, மோடி வேட்பாளர், அந்த யுக்தியை டெல்லி ஆனது அண்ணாமலைக்கும் அறிவுறுத்திருக்கோம். அதனால தான் தமிழ்நாட்டிலையும் வந்து மோடியை முன்னிறுத்தி மோடி தான் வேட்பாளர் என்று சொல்லிட்டு தன்னுடைய பிரச்சாரத்தை மாற்றி இருக்கின்றாரு. இதற்கு முன்பெல்லாம் மண்ணின் மைந்தர்களை அடையாளப்படுத்தி கொண்டு வந்த அண்ணாமலை இப்போ மோடியை முன்னிறுத்துவதற்கு காரணம் டெல்லியிலிருந்து வந்த பிரஷரு, மோடி தான் வேட்பாளர் என்று சொல்லி தேர்தலை சந்திங்க அப்படின்னு அறிவுறுத்திருக்கலாம். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சாரத்தை மாற்றி இருக்கின்றார் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க. என்னங்க, வட மாநிலங்கள்ல எடுத்த பிரச்சார யுக்தி தென் மாநிலங்களிலும் எடுக்குமா, குறிப்பா தமிழகத்தில் எடுக்குமா? அங்க பிஜேபி சார்பில் எம்பி எம்எல்ஏவா நிறைய பேர் இருந்திருப்பாங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருப்பாங்க. அவங்க பேர் வேண்டுமானாலும் கெட்ட பேரா இருந்திருக்கும். அதனால அங்க வந்து அவங்கள முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரம் செய்வது சரியா இருக்காது யுக்தி அப்படின்றதுனால மோடி கிளீன் இமேஜே வச்சுக்கிறாரு, ஊழல் பண்ணல, நல்ல மனுஷனா இருக்கிறாரு அப்படின்றதுனால அங்க மோடியை முன்னிறுத்திருக்கலாம். ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்க பாஜக ஆட்சி அதிகாரத்திலே கிடையாது, யாரும் எம்எல்ஏ எம்பியே கிடையாது, அவங்க பேரு கெட்டு போயிருக்க வாய்ப்பே கிடையாது. இங்க கூட எதற்காக மோடி இமேஜை முன்னிறுத்தணும்? ஏன்னா திமுக பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஆளை பொறுப்பாளராக போட்டுட்டு அவங்களே வந்து வளர்த்திருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்தது அவங்க பையன் தான் வந்து அந்த மாவட்டத்தை பெரிய ஆளா இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஆளுமை வளர்த்திருக்கின்ற இந்த அரசியல் களத்துல மோடி தான் வேட்பாளர் சொல்லிட்டு அங்க வட மாநிலங்கள்ல எடுத்த யுக்தியை தென் மாநிலங்களை கொண்டு வந்து சேர்க்கிறாங்களே, இது கை கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம். அதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான் வேட்பாளர் என்று அறிவிக்கணும்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் போட்டி போடுறாங்க. எனக்கு தென் சென்னை கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் கேட்கறான், வட சென்னை கொடுங்க என்று சொல்லிவிட்டு நாலு பேர் கேட்கறான். ஸோ நீயா நானா போட்டி அதிகமா இருக்கின்ற போது அந்த போட்டியை தவிர்க்கும் விதமாக மோடியை முன்னிறுத்திட்டு போலாம் போ. உன்னை சொன்னா நீ கோவிச்சுக்குவ, அவனை சொன்னா அவன் கோவிச்சுக்குவான். அதனால நிறைய பேர் வந்து எம்பி வேட்பாளர்கள் பாஜகவில் தலை தூக்கி விட்டதுனால இந்த போட்டிக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்கள்ல என்ன யுக்தியை கையாண்டார்களோ அதே மாதிரி இங்க அண்ணாமலை அவர்களும் கையாளுகின்றார். பாருங்க, எந்த இடத்துல வேட்பாளர் இல்லையோ அந்த இடத்துல மட்டும் சில பேருடைய விஷயங்களை எடுத்து சொல்லி இவர் வேட்பாளரா வரலாம் அப்படின்ற சிமிஞ்சையை காட்டுவாரு அண்ணாமலை. ஆனா வேட்பாளர்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்காங்களோ பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறதுக்கு அந்த இடத்துல மோடி தான் வேட்பாளர், நீங்க மோடிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு வந்து அண்ணாமலை யோசனை பண்ணி பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இடத்துல கேட்டோம். அதுக்கு பாஜகவினர் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், மோடி வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரே ஒரு கேள்விதான் எழுகிறது மக்கள் மத்தியில. அதனால மோடியை முன்னிறுத்தி தான் பிரச்சாரம் பண்ண முடியும். ஏன்னா பத்தாண்டு காலம் மோடி தான் ஆட்சியில் இருக்கிறாரு. மோடி மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரா கெட்டது பண்ணியிருக்கின்றாரா? மக்கள் மோடி எண்ணத்துல எப்படி இருக்கிறாரு? மோடிக்கு ஆதரவு இருக்குமா இருக்காதா? ஏன்னா மோடியை எதிர்த்து ஒரு குரூப் களத்தில் இறங்கும், மோடியை ஆதரித்து ஒரு குரூப் களத்தில் இறங்கும், மோடியும் வேண்டாம் ராகுலும் வேண்டாம் என்று சொல்லிட்டு ஒரு குரூப் களத்தில் இறங்கும். அந்த போட்டியில மோடி முன்னிலையில் இருக்கணும் அப்படின்றதுனால மோடி இமேஜை தூக்கி நிறுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மோடி என்ன செஞ்சாருன்னு கேட்காத, இதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. இவ்வளோ நன்மை இங்க எம்பி இல்லாத போதே செஞ்சிருக்கும் போது இங்க மோடி நிற்பதாக நினைச்சுக்கிட்டு இங்க யாரு வேட்பாளர் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா மோடி இன்னும் என்ன பண்ணுவார் பாருங்க. அதனால இங்க வேட்பாளரா நிற்பது மோடி தான்.
ஏன்னா இங்க இருக்கின்ற தாய்மார்களுக்கு சிலிண்டர் கொடுப்பதா இருந்தாலும் சரி, தண்ணீரை கொடுப்பதா இருந்தாலும் சரி, வீடு கட்டி கொடுத்ததா இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்கு பணம் கொடுத்ததா இருந்தாலும் சரி, எம்பி இல்லாம இவ்வளவு வாரி கொடுத்திருக்காரு. சோ எம்பி இருந்தா மோடி அவர்கள் அவர்கள் மூலமாக என்னவெல்லாம் செய்வார். அதனால இந்த இடத்துல மோடியே நிற்பதாகத்தான் அர்த்தம். இன்னைக்கு எம்பி இல்லாம உங்களுக்கு செஞ்சிருக்கிறாருன்னா அவர் தானே உங்களுக்கு எம்பியா இருந்து இதெல்லாம் செஞ்சதா அர்த்தம். அதனால மோடிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த பிரச்சாரத்தை கொண்டு போறாரு. மோடி இமேஜை தூக்கி நிறுத்தணும். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி எதிர்ப்பலையை திட்டமிட்டு உருவாக்கினாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதனால திமுக கூட்டணி வந்து பெருசா வெற்றி பெற்றது. இப்பொழுதும் இவ்வளவு நல்லது செஞ்சோம் மோடி இமேஜை டேமேஜ் பண்ணணும் என்ற ஒரே காரணத்தினால திமுக கூட்டணி களத்தில் இறங்கி இருக்கின்ற பொழுது, இன்னொரு அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மத்தியில யார் இருந்தாலும் தமிழகத்தை வஞ்சிக்கிறாங்க. காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் அதுதான் செய்யறாங்க. மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் வேணாம், தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களை ஆதரிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நாங்க வந்து எம்பியா இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை தான் நாங்க வந்து பார்லிமெண்ட்ல பேச போறோம். தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னென்ன தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்போம். உரிமைகள் வந்து பறிபோகின்ற போது பார்லிமெண்ட்ல ஏற்கனவே முடக்கின மாதிரி இப்பவும் முடக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் வேணா இவங்களும் வேணா என்று அதிமுக களத்தில் இறங்குது. சோ இந்த இரண்டு எதிர்ப்புக்கு இடையில மோடி இமேஜை தூக்கி நிறுத்தணும் என்பதற்காக தான் இனி ஒவ்வொரு இடத்திலும் மோடியே தூக்கி பேசுறாருங்க, மோடியே வேட்பாளராக முன்னிறுத்துகிறாருங்க அண்ணாமலை அப்படின்னு சொன்னாங்க. இந்த மூன்று கருத்துல உங்க கருத்து என்ன? அண்ணாமலை செய்வது சரியா? அதனையும் தாண்டி தருமபுரி எம்பி செந்தில்குமாருடைய அரசியல் வாழ்க்கை அவுட்டுன்னு சொன்னோம். எதனால சொன்னோம் அப்படின்றத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அண்ணாமலை ஒரே ஒரு நிமிஷம் பேசுறாரு, அதை கேட்டு வாங்க.
நம்முடைய எம்பிக்கு வேலை என்னன்னா, அரசாங்க அதிகாரிகள் யாராச்சும் பூமி பூஜை போனா பண்ணா போய் எட்டி உதைப்பார். இதெல்லாம் இங்க எதுக்கு பண்றீங்க? திராவிட நாட்டுல சாமி கும்பிடக்கூடாது, திராவிட நாட்டுல ஊதுபத்தி பத்தக்கூடாது, திராவிட நாட்டுல பழத்தை எடுத்துட்டு வரக்கூடாது, திராவிட நாட்டுல சூடம் பத்த வைக்க கூடாது. இதெல்லாம் உங்க எம்பி. ஏதாவது ஒரு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு உங்க வீட்டுல கூட ஒரு நல்ல ஒரு செயலை செஞ்சா ஒரு ஊதுபத்தியை பத்தி ஒரு சூடத்தை பத்த வச்சு சாமி காட்டுவேன். அதை கூட அரசு விழாவிலே காட்டக்கூடாது என்பது கங்கணம் கட்டி கொண்டு அந்த எம்பி சுத்திக்கிட்டு இருக்கார். அதை தாண்டி இந்த எம்பி பாராளுமன்றத்துக்கு போவார். தர்மபுரி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில கட்ட கடைசியில் இருக்க இந்த எம்பி இருக்கிறார், ஒன்று புள்ளி ஏழு சதவீதம். இவர் பாராளுமன்றத்திற்கு போய் பீகாருக்கார வளரல, உத்தரப்பிரதேஷ்கார வளரல, உத்தராகண்டக்கார வளரல, நீங்க எல்லாமே மாட்டு முத்திர மாநிலங்கள் அங்க பேசுறார். பீகார்கார என்ன சொல்றான், ஐயா எங்கிட்ட இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல முப்பத்தி ரெண்டு மாவட்டம் தர்மபுரியை விட வளர்ச்சி அதிகம், பீகாருக்கார பதிலடி கொடுக்கிறான். தேவைங்களா?
இவருடைய வேலையெல்லாம் தர்மபுரியை எப்படி முன்னேற்றுவது என்பதில் அக்கறை காட்டியிருக்க வேண்டும். தர்மபுரிக்கு என்ன தொழிற்சாலை கொண்டு வரலாம், தர்மபுரிக்கு நீர்ப்பாசன திட்டம் என்ன கொண்டு வரலாம், தர்மபுரியினுடைய குடிநீர் தேவை எப்படி பூர்த்தி பண்ணலாம், தர்மபுரியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்காக யாரும் தர்மபுரி மாவட்டத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, இங்கே வேலை வாய்ப்பு எப்படி உருவாக்கும், இதை சிந்திப்பதற்கு எம்பிக்கு நேரம் இல்லை. ஊதுபத்தி பத்தி வச்சீங்கன்னா பிரச்சனை, தேங்காய் பழத்தை தூக்கிட்டு வந்தா பிரச்சனை, சூடத்தை பத்தி வச்சா பிரச்சனை. பாராளுமன்றத்துல வடநாட்டு எம்பிக்கெல்லாம் எந்திரிச்சு, வடமாநில எம்பிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்களுடைய கோபத்தை தெரிவித்தவுடன் அண்ணே மன்னிச்சுக்கங்க தெரியாம சொல்லிட்டு ஓடி வந்துட்டார். நமக்கு எம்பி தேவையா? இந்த எம்பி தேவைங்களா?
பாத்தீங்களா? பெண்ணாகரம், பாலக்கோடு, தருமபுரி இந்த மூன்று இடத்திலும் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை நேற்று தொடங்கினார். மூன்று இடத்திலும் சரி பாஜக என்ன பண்ணிருக்குது, திமுக என்ன பண்ணல, தேசியவாதிகளுக்கு திமுக என்ன மாதிரி எதிரியாக இருக்கிறது. இரண்டாவது நம்ம சுப்பிரமணியம் சிவாவா, அவரு பாரத் மாதாவுக்கு கோயில் கட்டின விஷயத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் பெருமைப்பட பேசினார். இப்படி இருக்கின்ற தருணத்துல ஆனா திமுக மீது அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டு ஏகம். அதுல ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈவேரா திமுக பற்றி சொன்ன விஷயம், வன்முறையாளர்களை எப்பொழுதும் சரி ஆதரிக்காதீர்கள். அப்படி யாருங்க வன்முறையாளர் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல பெரியார் அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த நாளேடா இருக்கக்கூடிய விடுதலையில எழுதினார்னு கேட்டீங்கன்னா திமுக பற்றி தான் எழுதினாராம். அந்த இடைத்தேர்தலில் திமுக தோல்வி அடைஞ்சு போச்சு. ஆனா வெற்றி பெற்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தருமபுரி எம்பி செந்தில்குமாருடைய தாத்தா வடிவேல் கவுண்டர் தானா. கர்நாடகாவில் எந்த அளவுக்கு சனாதனமானது தலை தூக்கி இருக்கிறதோ அதே மாதிரி தருமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி ஓசூர்லாம் வந்து நல்லாவே சனாதனமானது தலை தூக்கி இருக்குது. பாரம்பரியமாக அந்த இடத்துல வந்து இந்து முறைப்படி எல்லா விஷயம் செய்யக்கூடியவங்க அதிகமா இருக்கிறாங்க. அங்க சங்கிகள் அதிகம் என்றே சொல்லலாம். அந்த இடத்துல வந்து தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவர்கள் கடந்த காலத்துல இந்து மதத்துக்கு எதிராக என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும், வெறுமனே மதத்தை அவமதித்து விட்டார் என்று சொன்னாவே அவருடைய அரசியல் வாழ்க்கை அவுட் ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மக்கள் என்ன மாதிரியான மனநிலை இருக்காங்களோ அந்த மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் தருமபுரி எம்பியினுடைய சோழியை முடிக்க முடியும். அது அண்ணாமலை அவர்கள் புரிந்து கொண்டு நம்முடைய கலாச்சார பண்பாட்டுக்கு எதிராக தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவர்கள் என்ன மாதிரியான வேலையில் ஈடுபட்டிருக்கின்றார் பாரு என்று சொல்லிவிட்டாங்க. ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் இந்துத்துவாவை இப்ப கையில் எடுத்துருக்குது. ஆனா செந்தில்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிரடியாக இந்து சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசக்கூடியவராக இருக்கின்றார். பூமி பூஜை போடுகின்ற போதெல்லாம் எங்க கிறிஸ்துவர்கள் எங்க இஸ்லாமியர்கள் என்று கேட்கின்ற அளவுக்கு போயிட்டார். ஆனா இன்னைக்கு திமுக தலைமையில் இருக்கக்கூடிய நம்ம முதல்வர் ஐயாலாம் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் வந்து இந்துக்களுக்கு ஏகப்பட்டதை செஞ்சிருக்குது.
திராவிட மாடல் ஆட்சி என்றாலே இந்த ஆட்சி தான் இந்துக்களினுடைய பொற்காலம் அப்படின்னு தன்னை இந்துக்களுடைய காவலனாக காட்டிக் கொண்டிருக்கின்ற போது இங்க செந்தில்குமாரா பொறுத்த வரைக்கும் இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் பட்டியலிட்டார். இதனால மட்டுமே தருமபுரி மக்களை பொறுத்த வரைக்கும் செந்தில்குமாருக்கு எதிராக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொரு விஷயமும் இருக்கிறது அங்க. நம்ம எம்பியை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்கு தவறாம போகின்றவர், அட்டண்டன்ஸ்னா பக்காவா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்லிமெண்ட்லேயே வந்து அதிக நாள் போய் அட்டன் பண்ணவர் தருமபுரி எம்பி செந்தில்குமார். இப்படி பார்லிமெண்ட்டுக்கு போறாரு, பார்லிமெண்ட்ல போயிட்டு தருமபுரி தொகுதியினுடைய பிரச்சனையை பேசியிருக்காரா? அவர் பேசி இந்த திட்டத்தை தருமபுரிக்கு கொண்டு வந்தாரா? அதன் மூலமாக அந்த மக்களுக்கு நல்லது நடந்திருக்கிறதா? ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் ரெண்டாவது ப்ராஜெக்ட், அதனால என்ன பயன்? விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் காவிரி தண்ணீரை பம்ப் பண்ணி விவசாய நிலங்களுக்கு விடணும், அதன் மூலமாக ஒரு லட்சம் ஏக்கரா பாசன வசதி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு ஏற்பாடு பண்ணாரா? இல்ல ஏற்கனவே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் ஒண்ணு, அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிஏஜி அறிக்கையில முதல்ல திட்ட மதிப்பீடை விட ரெண்டாவதாக நடத்தி முடித்த பிறகு அதனுடைய திட்ட மதிப்பீடு அதிகரித்திருக்குது, அதுல ஊழல் நடந்திருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, அந்த திட்டம் சிறப்பா செயலாற்றி இருக்குதா என்று கேட்டீங்கன்னா அங்கதான் தோல்வி அடைஞ்சிருக்குது. அதன் மூலமாக குடிநீருக்கு கூட அந்த மக்கள் அல்லாட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதோட போச்சுன்னா இந்த பெண்ணாகரம், பாலக்கோடு மற்றும் தருமபுரி இந்த பகுதியில் நிறைய மலை கிராமங்கள் இருக்குது. அந்த மலை கிராமங்களுக்கு சாலை எங்கன்னு கேட்கிறாங்க. ஆனா தருமபுரி எம்பியால எந்த பதிலும் சொல்ல முடியல. இதை பற்றி பார்லிமெண்ட்ல பேசவே இல்லை. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பாலக்கோடு பகுதியில் நிறைய மலை கிராமங்கள் இருக்குது, அந்த மலை கிராமங்களுக்கு சாலை இருக்கா இல்லையான்னு கேட்டாரு. அங்க சாலையெல்லாம் நல்லா போட்டுங்க மலை கிராமங்களுக்கு கூட. கிராம சாலை திட்டத்துக்கு பணமெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பணமே கேட்கலையா. நான் கொடுக்குறேன் பணம் அப்படின்னு சொன்ன பிறகு கூட அந்த பணத்தை பொறுத்த வரைக்கும் வேணான்னு மறுத்துட்டாங்களாம். ஆனா இன்னைக்கு அந்த கிராமங்களுக்கு சாலை இல்லாம கோவேரி கழுதுகள் மூலமாக மூட்டையை சுமந்துக்கிட்டு போகின்ற காட்சியை அண்ணாமலை அவர்களால் நல்லா பார்க்க முடியுதான். இந்த மாதிரி கொடுக்கிற பணத்தை கூட வேண்டாம்னு சொல்லிவிட்டு இவங்களோட நலத்திட்டங்களை செயல்படுத்தாம இருந்தா ஒரு எம்பியா இருந்து என்னங்க எங்க தலைமையை பொறுத்த வரைக்கும் கிராமப்புற சாலைகள் நல்லா இருக்குது, பணம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து எங்களுடைய மலை கிராமங்களுக்கு வந்து சாலை கிடையாது, பணம் வேணும் என்ற உண்மையான நிலையை பிரதமர்கிட்ட கொண்டு போயிருந்தா பிரதமர் பணம் கொடுத்துருப்பாரா இல்லையா? ஆக மொத்தத்துல இங்க இருக்கின்ற எம்பியை பொறுத்த வரைக்கும் சாதி, மதம், கோமூத்ரா ஸ்டேட்டு, திராவிடம் இப்படியே பேசி பேசி மக்களுக்கானவற்றை ஒண்ணுமே செய்யல. இவருக்கு ஓட்டு போட போறீங்களா? நம்முடைய நம்பிக்கையும் பாழ்படுத்துவதும் இல்லாம நம்மளுக்கு வளர்ச்சியும் கொண்டு வரல. அதனால இந்த இடத்துல மோடி தான் வேட்பாளர், ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு மீண்டும் அதே தருமபுரி எம்பி செந்தில்குமாரை எதிர்த்து நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நிற்பார். ஏற்கனவே செந்தில்குமாரை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக நின்றுதான் ஜெயிச்சார். மீண்டும் இப்போது அன்புமணி ராமதாஸ் தான் எதிர்த்து போட்டிடுவார். ஆனா சென்ற முறை வெற்றி பெற்றாரு. ஆனா இந்த முறை வெற்றி பெற முடியுமா? பாமக தலைவராக இருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். அண்ணாமலையும் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறாரு. இன்னைக்கு ஏன் இப்போ அன்புமணி ராமதாஸ் நம்முடைய தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவர்களை பற்றி பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, நேற்று பெண்ணாகரமா இருந்தாலும் சரி, பாலக்கோடா இருந்தாலும் சரி, அதற்கு அப்புறம் வந்து தருமபுரியா இருந்தாலும் சரி, வெறுமனே பாஜக தொண்டர்கள் மட்டுமே அண்ணாமலை அவர்களை வரவேற்கலைங்க. பாமக தொண்டர்களும் தனியாக மேடை போட்டு அண்ணாமலை அவர்களை வரவேற்றாங்க தருமபுரி, அதுக்கப்புறம் பாலக்கோடு மற்றும் பெண்ணாகரத்துல. அப்போ பாஜக பாமக கூட்டு சேருது என்பது உறுதியாகிறது. அந்த இடத்துல நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிடுகின்றார் என்ற விஷயமும் உறுதியாகிறது. அதனால செந்தில்குமாருக்கு ரெண்டு விதமான சிக்கல். ஒன்னு, அண்ணாமலையுடைய பெரிய பிம்பம். இரண்டாவது மோடி என்ற பெரிய இமேஜ். அதனையும் தாண்டி சமூகத்தினுடைய ஆதரவு என்று சொல்லப்படுகின்ற அன்புமணி ராமதாசுக்கான வன்னியர்களுடைய ஆதரவு. இந்த முறை மும்முனை தாக்குதல் திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறது, அதிருப்தி இருக்கும். அதனால சீட்டே கொடுத்தாலும் தருமபுரி எம்பியினுடைய அரசியல் வாழ்க்கை அவுட்டு. இந்த முறை தோல்வி அடைவார் என்பதில் சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.